உங்கள் செடியில் நிறைய பூ எடுக்கலை, அதுக்கப்புறம் காய் காய்க்கல, பழம்லாம் நிறைய காய்க்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மருந்து வந்து ஒரு தடவை நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா, அதாவது ஒரு டம்ளர் பூக்கிற பூ வந்து உங்களுக்கு நாலு டம்ளரில் நீங்கள் வந்து நிறைய பூக்கும், அந்தளவுக்கு பூக்கும். அந்த அளவுக்கு இந்த மருந்தில் நல்ல எஃபெக்டிவ் இருக்குங்க. பூச்சி உரம் உரக்கடையில் வந்து பிரித்து அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி மருந்து இந்த டப்பா வந்து ஒன்று வந்து நூற்றி அறுபது ரூபா. இதில் வந்து கால் டப்பா வந்து இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்து ஊற்றிட்டு இதுக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணி கலக்கணுங்க. அதாவது நாலு மூடி நீங்கள் வந்து இந்த மருந்து ஊற்றுனீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணி கலக்கணும். நல்லா கலக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் ஃபில் பண்ணிவிட்டு வேர் பகுதியிலையும் இலை பகுதியிலையும் நல்லா அடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே வாரத்தில் பூக்கள் வந்து பன்மடங்காக பூக்கும். மறக்காமல் இது வந்து ட்ரெஸ் மீ நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். ஒரு பாட்டில் எனக்கு காலி ஆயிடுச்சு. இது வந்து செகண்டு ரெண்டாவது பாட்டிலு நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோ பூ பூக்குங்க. இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் தான், எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத உரம் தான் இது. தாராளமாக பழச்செடியாகட்டும், பூச்செடியாகட்டும், வெத்தலை செடியாகட்டும், நான் வந்து இப்போ வெத்தலை செடிக்கு தான் அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு அடித்தது முள் சீத்தாக்கு. கண்டிப்பாக பூ பூக்குங்க, எந்த ஒரு பயம் இல்லாமல். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது ஆர்கானிக் தான், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மறக்காமல் உங்கள் செடிகளுக்கும் நீங்கள் அடிச்சுட்டு எப்படி இருக்குதுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ வந்து ரோஸ் ரோ ரோஜா செடிக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாதி முல்லை செடியும் எனக்கு குட்டி செடியிலேயே நிறையா பூக்கள் பூக்குதுங்க. அந்த அளவுக்கு நிறையா பூக்கள் பூக்குது. இதே நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு அடித்தோம்னா நிறைய பூக்கள் எடுக்கும், மொட்டுக்கள் நிறைய விடும். கொ கொய்யா மரம், வாழை மரம் எல்லாத்துக்குமே மறக்க கண்ணம் நம் நல்லாவே யூஸ் பண்ணலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.